Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து என்கின்ற பிரம்மாண்டமான தீவு இந்த வழியில், இது தவறினால் இன்னொரு வழியில் அமெரிக்காவிற்கு சொந்தமாகும். அமெரிக்கா அதை எடுத்து விடப் போகின்றது. ஜெர்மனி நாட்டினுடைய பிரபல சர்வதேச விவகார நிபுணர் கார்லா மாசாலா ஞாயிறு சிறப்பு பேட்டியில் கூறியிருக்கும் கருத்துக்கள் உலக ஒழுங்கு மாற்றத்தை குறிப்பிடுகின்றது. இந்த மாற்றம் டென்மார்க் கிரீன்லாந்து தீவை இழக்கப் போகின்றது என்கின்ற நிலையுடன் முடிவடைவது அல்ல, ஒவ்வொரு வீட்டினுடைய படலையையும் தட்டப்போகின்ற விவகாரம் என்பதை இந்த ஆய்வினுடைய கருப்பொருள் தருகின்றது. மேலும் உலக ஒழுங்கு காடு மலை சுண்டங்காய் என்று எதுவும் இனி கிடையாது. இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற ஒரு பெரும் கெரில்லா, 850 ராத்தல் எடையுள்ள ஒரு கெரில்லா அமெரிக்கா, 650 ராத்தல் உள்ள இன்னொரு கெரில்லா சீனா, அதுபோல 400 300 என்கின்ற அளவிலான கெரில்லாக்களினுடைய கட்டுப்பாட்டில் இந்த உலகம் வருமே அல்லாமல் உலகத்திற்கு ஒரு பொது நீதி என்பது கிடையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக ஒழுங்கு பற்றி எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது, என்னுடைய மனச்சாட்சிப்படி இதுதான் சரி என்று நினைக்கின்றேன், அதைத்தான் செய்கின்றேன் என்று நேற்று கூறியதன் பின்னதாக இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. உங்களுக்காக இதை சுருக்கி இதில் இருக்கின்ற கருப்பொருட்களை மட்டும் இழுத்தெடுத்து அவசரமான இந்த வாழ்க்கையிலே நீங்கள் விரைவாக பார்த்து புரிந்து கொள்வதற்காக இதை தருகின்றோம். எனவே இளையோர் பெரியவர் என்று அனைவரும் தவறாது பாருங்கள். இன்று அமெரிக்கா ஐரோப்பாவை ஒரு கண்டமாகவே பொருட்படுத்தாத நிலையை அடைந்திருக்கின்றது. இதுதான் புதிய உலக ஒழுங்காகும். கிரீன்லாந்தை இந்த வழியில் அல்லது அந்த வழியில், இந்த இரண்டு வழிகளையும் நாம் அடைப்போமாக இருந்தால் வேறு இன்னொரு வழியில் அவர்கள் கைப்பற்றியே தீருவார்கள். அமெரிக்கா கிரீன்லாந்தை அடைந்தே தீரும் என்று அவர் கூறுகின்றார். கிரீன்லாந்துடன் இந்த விவகாரம் நின்றுவிடுமா என்றால் அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கும் ரஷ்யா சீனாவினால் வரக்கூடிய ஆபத்துக்கள் என்ற தலைப்பின் கீழ் ஐஸ்லாந்தின் மீதும் அமெரிக்காவினுடைய அடுத்த பாய்ச்சல் வரும். இது நாம் எதிர்பாராத நிகழ்வுகளாக அமையும். மேலும் அமெரிக்கா இப்படியெல்லாம் செய்யும் என்று நேற்று வரை ஐரோப்பா கற்பனையே பண்ணவில்லை. அமெரிக்கா எள் என்றால் எண்ணெயுடன் ஓடியதுதான் ஐரோப்பா. இன்று ஐரோப்பா வேண்டத்தகாத ஒரு மனைவியாக போய்விட்டது அமெரிக்காவிற்கு. இதுதான் இப்போது இருக்கின்ற சிக்கல். கடந்த 35 வருடங்களாக டென்மார்க் மட்டுமல்ல ஐரோப்பா இழைத்த தவறுகளுக்கான விலையை அவர்களுடைய எதிர்கால சந்ததியினர் கொடுக்க வேண்டி வரும் என்று கூறப்பட்ட அதே வாசகங்கள் இப்பொழுது வந்து நிற்கின்றது. ஆடம்பர வாழ்க்கை சார்ந்த ஐரோப்பிய அரசியலிலே தங்களுடைய சரியான தகமையையும் போர்க்குணத்தையும் வளர்த்து கொள்ளாமல் விட்ட காரணத்தினால் இன்று எதிர்கால தலைமுறையினருக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய கிரீன்லாந்தை டென்மார்க் இழந்து போக போகின்றது. இதுபோல பல லேண்டுகள் இழக்கப்பட போகின்றன. அதற்கெல்லாம் காரணமாக இருந்தது அரசியலில் இழைத்த தவறுதான் என்பது இதனுடைய கருப்பொருள். இந்த தவறு டென்மார்க்கிலும் ஐரோப்பாவிலும் ஜெர்மனியிலும் மட்டுமல்ல, ஆசிய நாடுகள் முழுவதிலும் இழைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான விலையை எதிர்கால தலைமுறையினர் கொடுக்க போகின்றார்கள். உலகளாவிய ரீதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது இந்த புத்தகம். இந்த புத்தகம் அடுத்து என்ன இந்த உலகத்தில் நடைபெறப் போகின்றது என்பதை தெளிவாக எடுத்து காட்டியது. அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர்கள் முதல் கொண்டு சீனா வரை இதை படித்திருக்கின்றார்கள். இதை எழுதியவர்தான் இந்த ஆக்கத்தையும் தந்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, நேற்று வரை அமெரிக்கா இப்படி செய்யும் என்று நாம் கனவும் காணவில்லை என்று கூறுகின்றார். அமெரிக்கா கிரீன்லாந்தை ஒரு காலமும் பிடிக்காது. டென்மார்க்கினுடைய நம்பிக்கைக்குரிய நாடுதானே, டென்மார்க்கிடம் இருந்தால் என்ன, என்னிடம் இருந்தால் என்ன என்று நினைத்த நினைப்பெல்லாம் ஒரு நொடியில் புஷ்வானமாக இல்லாமலே போயிருக்கின்றது. நேட்டோ அமைப்பு என்பது பலம் தரும் அமைப்பு என்பது நேற்று வரைதான் நேட்டோ. இன்று அதற்கு எந்த பலமும் இல்லை. அமெரிக்கா நேட்டோவுடனான வாழ்க்கையை முடித்து கொண்டு ஏறத்தாழ விவாகரத்து நிலைக்கு வந்துவிட்டது. இதை எந்த இடத்தில் நாங்கள் காணலாம் என்றால், அமெரிக்கா உக்ரைன் தொடர்பாக தீர்வு திட்டம் ஒன்றை 28 அம்சங்கள் வைத்தது அனைவரும் அறிந்தது. அந்த தீர்வு திட்டத்தில் அமெரிக்கா எடுத்த பாத்திரம் என்ன? குரங்கு அப்பன் நிறுப்பது போல அப்பன் நிறுக்கின்ற பாத்திரத்தை எடுத்துக்கொண்டது. அமெரிக்கா நேட்டோவில் இருந்து கொண்டே நேட்டோவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே சமரசத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பாத்திரத்திற்குள் சென்ற உடனேயே நேட்டோவை அது மறந்துவிட்டது என்பதை நேட்டோ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நேட்டோ தொடர்ந்தும் அவர்களுக்கு பின்னால் சென்று கொண்டு இருப்பதானது இயலாமையினுடைய வெளிப்பாடுதான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படியானால் என்னதான் நடைபெறப் போகின்றது? நமது சக்திக்கு அப்பாற்பட்டு வல்லரசுகள் உலக ஒழுங்கை உடைத்து தமக்கு வாய்ப்பாக புதிதாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக அவர்கள் ஈவு இரக்கம் எதையுமே பார்க்காமல் தொடர்ந்து முன்னேறி செல்ல போகின்றார்கள். நேட்டோ நாடுகளுக்கு உள்ளே முன்னரும் பிரச்சனை இருந்ததுதான். மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கின்ற எரிவாயு வளத்தை அடிப்படையாக வைத்து துருக்கியும் கிரேக்கமும் போர் புரிய சென்றன. இரண்டும் நேட்டோ நாடுகள் தான். அது ஓரளவிற்கு இப்பொழுது தீர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அமெரிக்காவிற்கும் நேட்டோவுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை அது போன்ற பிரச்சனை அல்ல, மிக மோசமானதாக இருக்கின்றது. வரலாற்றை விளங்காமல் தன்னோடு சண்டை இல்லாமல் இருக்கின்ற ஒருவனையே எழுப்பி அவனுடைய முகத்தில் குத்துவது போன்ற ஒரு வேலையை அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்றார். அதுதான் கிரீன்லாந்து விவகாரம் ஆகும்.
இந்த விவகாரத்தில் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய கொள்கை எப்படி செல்லுகின்றது என்பதற்கு வெனிசுலா நாட்டிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஓர் அதிபர், அவர் ஒரு சர்வாதிகாரி என்று கூறி அவரை அப்படியே தூக்கி இருக்கின்றது அமெரிக்கா. இப்படி ஒரு செயலை அமெரிக்கா செய்யும் என்பதை யாருமே கற்பனை பண்ணி பார்க்கவில்லை, அமெரிக்கா செய்திருக்கின்றது. இதனுடைய கருத்து, பழைய காலத்திலே எல்லோரையும் இணைத்தபடி சென்று ஒரு போரை வெற்றி பெறலாம் என்று அமெரிக்கா நினைத்தது. இரண்டாவது உலக மகா யுத்தத்து பழைய கொள்கை நேசப்படைகள் என்று எல்லோரையும் இணைத்து சென்றது. பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று சதாம் ஹுசேனுக்கு எதிராக எல்லா நாடுகளையும் இணைத்து சென்ற அமெரிக்கா இப்பொழுது எந்த நாடும் எமக்கு தேவையில்லை, நாமே பார்த்து கொள்ளுகின்றோம் என்று கூறுகின்றது. இதற்கான காரணம், வெற்றியையும் வெற்றியால் வருகின்ற வருமானத்தையும் மற்றவர்களுடன் பங்கு போடுவதற்கு அமெரிக்கா தயாரில்லை. இன்றிருக்கும் அசுர தொழில்நுட்பத்திற்கு உள்ளாக இவர்கள் இல்லாமலே அந்த காரியத்தை தன்னால் செய்துவிட முடியும் என்று அமெரிக்கா கருதுகின்றது. இந்த இடத்தை நோக்கித்தான் அமெரிக்கா ஆண்டாண்டு காலமாக முன்னேறி கொண்டிருக்கின்றது என்பதை கடந்த 35 வருடங்களாக கண்டுபிடிக்காமல் இருந்த ஐரோப்பிய தலைவர்கள் இப்பொழுது தம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு எதுவும் இல்லாத நிலையை செய்திருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். அடுத்து அமெரிக்காவினுடைய பாய்ச்சல் ஐஸ்லாந்து நோக்கி நகரும். உலகத்தை மூன்று துண்டுகளாக உடைக்கின்ற அந்த கொள்கையிலே அமெரிக்கா ஐஸ்லாந்தையும் தன்வசம் எடுப்பதற்கு வரும். ஐஸ்லாந்து ஸ்கண்டினேவியன் நாடுகளில் ஒன்று. Denmark, Norway, Sweden, Finland, Iceland 5 நாடுகளை கொண்ட இந்த ஸ்கண்டினேவியனிலே ஐஸ்லாந்து என்கின்ற தீவும் அப்புறப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலை அடுத்ததாக வரும். இந்த நிலையில் ரஷ்யா அடுத்த கட்டமாக என்ன செய்யும்? நேட்டோ தன்னுடைய பலத்தை பெருக்குவதற்காக நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்து சென்றது. இதில் ஒன்று எஸ்டோனியா நாடு ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கின்றது. சில ஆயிரம் மக்கள் இருக்கின்ற இந்த நாட்டின் மீது ரஷ்யாவினுடைய பாய்ச்சல் நடைபெறும். அந்த பாய்ச்சல் நடைபெறுமாக இருந்தால் நேட்டோ ஆர்டிகிள் 5 பயன்படுத்தி ரஷ்யாவுடனான போரை செய்ய வேண்டி வரும். அந்த நேரம் அணுகுண்டிருக்கின்ற ரஷ்யாவுடன் ஒரு போரை எடுப்பதை விட எஸ்டோனியா ஒரு சின்னஞ்சிறிய நாடுதானே, அதை கவனத்தில் எடுக்க வேண்டியது இல்லை என்ற இடத்திற்கு நேட்டோ வரும். அப்படி வருகின்ற பொழுது ஆர்டிகிள் 5 என்ற ஒருவருக்காக மற்றவர் சண்டை போடுகின்ற கொள்கை உடைந்து தகரும். அது உடைந்து தகர்ந்தால் நேட்டோவும் கதை முடிந்துவிடும். இதுதான் அடுத்து நடைபெறப் போகின்றது என்பதையும் அவர் எடுத்துரைக்கின்றார். அப்படியானால் நாங்கள் இனி எப்படி வாழ வேண்டும்? ஒரே ஒரு வழி, ரஷ்யா சீனா என்ற இரு துருவங்களுக்கு இடையே அவர்களுக்கு கீழ்ப்பட்டவர்களாக வாழ வேண்டி வரும். இல்லை அமெரிக்கா என்கின்ற ஒரு சூப்பர் பவருக்கு கீழே அவர்களுக்கு கீழ்ப்பட்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டி வரும். அரசியல் காய்களை அவர்கள் சுட்டு விரலால் நகர்த்தி விளையாடி கொண்டிருப்பார்கள், எதுவும் செய்ய முடியாது. இது ஐரோப்பாவிற்கு ஒரு மோசமான நிலை. இத்துடன் முடிந்து விடுமா என்றால் இல்லை, இது மேலும் மோசமாகும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு உதாரணமாக ஜி ஜின்பிங் ரஷ்ய அதிபருடன் பேசிய பொழுது குறிப்பிட்ட ஒரு வாசகம், நூறாண்டுகளாக உலகம் மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது, ஆனால் ஸ்டியரிங்கில் நாங்கள் மட்டும்தானே இருக்கின்றோம், அது எப்படி மாறினால் நமக்கென்ன என்ற கருத்தை அவர் முன்வைத்தார். இப்பொழுதும் அதுதான் நிலைமையாக இருக்கின்றது. மாறுகின்ற உலகத்திற்குள் சிக்கப்படுபவர்கள் சாதாரண நாடுகள் தான். வல்லரசுகளுக்கு எதுவுமே நடப்பது இல்லை. ஸ்டேரிங்கும் முடிவும் அவர்களுடைய கைகளில் இருக்கின்றது. மேலும் அமெரிக்கா, சீனா இருவருடைய முன்னேற்றங்களையும் தடுப்பதற்கான வேலைகளை செய்கின்ற பொழுது ஐரோப்பாவில் என்ன நடைபெறும்? ஐரோப்பாவை காப்பாற்றப் போகின்றோம் என்கின்ற ஒரு வெறி ஏற்பட்டு அது ஒரு தேசியவாதமாக மாறும். பல தேசிய கொள்கைகள் இருக்கின்றன. அந்த கடும்போக்குவாதம் மாறுகின்ற பொழுது அது என்ன செய்யும்? அந்த தேசிய கொள்கை ஐரோப்பாவில் இருக்கின்ற வெளிநாட்டவர்களையே வெளியேறுங்கள் என்ற இடத்தை நோக்கி வரும் என்பதை அவர் எழுதாமல் இருக்கின்றார். ஆனால் தேசியம் என்பது எப்பொழுதும் ஆபத்தானதாகவே இருக்கும். அது மனிதர்களுக்கு எதிராகத்தான் வரும் என்பதும் முக்கியமான ஒன்றாகும். இதை விட அடிமையாக இருப்பது சிறந்தது என்ற நிலை பலரால் பேசப்பட வேண்டி வரும். அப்படியானால் பழைய உலக ஒழுங்கினுடைய நிலை என்ன? 1945 இரண்டாவது உலக மகாயுத்த வெற்றிக்கு பின் ஏற்படுத்தப்பட்ட பழைய உலக ஒழுங்கு வயதான ஜோ பைடனுடைய காலத்துடன் முடிவடைந்து விட்டது. இவ்வளவு காலமும் என்ன சொல்லி வந்தோம்? உக்ரைனை ஆக்கிரமிக்கின்ற ரஷ்யா ஒரு குற்றவாளி என்று கூறி வந்தோம். ஆனால் உண்மை என்ன? இன்று வெனிசுலா நாட்டினுடைய அதிபரையே தூக்கி சென்றிருக்கின்றாரே, ரஷ்யா உக்ரைனில் செய்ததை விட மோசமான ஒரு செயல் அல்லவா இது? அப்படியானால் டொனால்ட் ட்ரம்பையும் எதிர்க்கத்தானே வேண்டும். ஒரே காரியத்தை இரண்டு நாடுகள் செய்திருக்கின்றன. ஒரு நாட்டை எதிர்த்து இன்னொரு நாட்டை ஆதரிக்கின்றோம் என்றால் ஐரோப்பாவினுடைய நிலை என்ன? ஐரோப்பா சந்தர்ப்பவாதத்தில் இருக்கின்றது. சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு ஐரோப்பிய தலைவர்கள் தவறிவிட்டார்கள் என்பதையே அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த விவகாரம் ஐரோப்பாவிற்கு மட்டுமல்ல, அனைத்து நாடுகளுக்கும் பொருத்தமானதாக அமையும். நாடுகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் இது பொருத்தமானதாக அமையும். உலகத்தை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் மாறத் தயார் இல்லாமல் பழைய விடயங்களையே பேசிக் கொண்டிருப்பீர்களாக இருந்தால் இந்த மாற்றத்திலிருந்து அனைவரும் தூக்கி வீசப்படுவீர்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.